எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Malliga Narayanan YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கம்பு பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: கம்பு, வெல்லம், தண்ணி, பால், சேமியா, பாதாம், நெய், ஏலக்காய், திராட்சை, முந்திரி, உப்பு. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி ஒரு கடாயில் கம்பு வறுத்துக்கணும்.
வறுக்கணும். இந்த மாதிரி வறுக்கணும்
இப்போ நம்ம இந்த கம்பை மிக்சியில் அரைச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் போட்டு
சொல்லிட்டேன். ஒரு க பாத்திரத்தில் தண்ணி வந்து மூணு கப்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. தண்ணி கொதிக்கிட்டோங்க. இது மிக்சியில் போட்டு இந்த கம்பு இந்த நொய் மாதிரி உடச்சிக்கணும். வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டுங்க மிக்சியில் போட்டுக்கணுங்க. நொய் இது மாதிரி இது மாதிரி அரைச்சிக்கணுங்க. நொய் நொய்யாக கொஞ்சம், ரொம்ப நொய்யும் இல்லை, ரொம்ப மாவும் இல்லைங்க. ரவா பதம் கூட இல்லாமல் வச்சு வச்சுக்கணுங்க. கொதிக்குதுங்க. இப்போ வந்து உப்பு கொஞ்சம் போட்டுடணும். உப்பு போட்டால் தான் டேஸ்ட் வருங்க. கொதிக்கும் போது வந்து இந்த தண்ணி கொதிச்சிருச்சுங்க. நான் வந்து கம்பு மாவு வந்து இதில் கொட்டுறேன். இப்போ வந்து இது வெள்ளத்தில் வெள்ளைப்பாவு காய்ச்சிக்கலாங்க. அதில் மண் இருக்குங்க, அதனால் தண்ணி கொஞ்சம் வெள்ளைப்பாவு காய்ச்சிக்கலாம். கரைஞ்சிருச்சுங்க. இப்போ ஊற்றுறேன். இதில் பாருங்கள் மண் எவ்வளோ இருக்குது. ஒரு சின்ன கடாயிலங்க நெய் போடுற பாருங்க. கொதிக்கிட்டு காஞ்சிருச்சுங்க. பாதாம் போடுறேன்.
முந்திரி,
பாதாம், திராட்சை.
திராட்சை ஆட் பண்ணிக்கலாம்.
நான் திராட்சை கருப்பு திராட்சை கலந்துருக்கேன். இது கொதிக்குது. கம்பு வந்து கொதிக்குது. சேமியா போடுறேன். சேமியா கொஞ்சம் போட்டால் போதும். வறுத்து சேமியா அது அப்படியே போட்டேன்.
பால் பால் ஊற்றலாம்.
நீங்கள் பாலுக்கு பதிலாக மில்க் மேட் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ஏலக்காய் தூள் போடுறேங்க.
இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
கம்பு பாயசம் ரெடி.
அவ்வளோதான், கம்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Malliga Narayanan யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.